மதுரைக்கு வந்து மதுரை விமான இருந்து அரை மணி நேரம் இங்கே சக்தி சங்கமத்திற்கு வரும்பொழுது நீங்கள் எனக்கு சக்தியை கொடுத்திருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை ஆக இவ்வளவு தூரம் பல மைல்களுக்கு அப்பால் பயணம் செய்து இங்கே உள்ளே வரும்பொழுது உங்கள் முகமலர்ச்சியையும் உங்கள் எண்ண ஓட்டத்தையும் பார்க்கும் பொழுது நிச்சயமாக நான் மாபெரும் சக்தியை இந்த சக்திகளிடமிருந்து பெறுகிறேன் என்பதை முதலிலேயே இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கொண்டிருக்கின்ற நீதியரசர் ஸ்ரீமதி அவர்களுக்கு எனது வணக்கம் ஏனென்றால் பெண்கள் எல்லாம் நிச்சயமாக நீதித்துறையில் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்பதில் நாமெல்லாம் பலமுறை வேண்டி விரும்பி காத்திருந்தோம் ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் பெண் என்ற வகையில் ஒரு மகளிர் என்ற வகையில் நீதி அரசராக விற்றிருக்கும் அவருக்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அட்வொகேட் கனிமொழி அவர்களுக்கும் சகோதரி உமாராணி அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கொண்டிருக்கின்ற நமது மாபெரும் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் மற்றும் இங்கே சக்தி சங்கமத்தை உருவாக்கிய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே சக்திகளாக அமர்ந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது தலைதாழ்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எப்பொழுதுமே பெண்கள் ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தால் சொல்லுவோம்ல கலர்ஃபுல் வண்ணமயமான ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இருக்கும் இதிலே ஆண்கள் உட்கார்ந்து நம்மளுக்கு கருப்பு தெரியும் வெள்ளை தெரியும் மிஞ்சி மிஞ்சி போனால் ப்ரௌன் தெரியும் ஆனால் போல இந்த உலகத்தையே வில்லாய் வளைக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேரும் வண்ணமயமாக இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள் அதற்கு எனக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் கேசவ சேவா கேந்திர மதுரை கிளை நடத்தும் சக்தி சங்கம் மகளிர் மாநாட்டில் அரசியல் சமுதாய உரிமைகள் நாட்டில் வளர்ச்சியின் பெண்களின் பங்கு இப்படி பல விதத்தில் பல தலைப்புகளில் இங்கே நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருக்கிறது என்பதை நான் பார்த்திருக்கிறேன் கேட்டிருக்கிறேன் ஆனால் இன்று காலையில் நான் வந்திருக்க வேண்டும் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல மிக முக்கியமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டதனால் இன்று மாலை இந்த மாலை வர்றதில் கூட எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சு ஏனென்றால் மரியாதைக்குரிய முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தெலுங்கானா வந்திருக்கிறார்கள் தெலுங்கானாவில் தொலைபேசி வந்தது நீங்கள் மாலை அவர் வந்திருக்கிறார் தெலுங்கானா வர முடியுமா என்று நான் சொன்னேன் சக்திகளை பார்ப்பதற்கு மீனாட்சி ஆட்சி புரியும் மதுரைக்கு சென்று கொண்டிருக்கிறேன் அதனால் மன்னித்தருளுக என்று சொல்லிவிட்டு நான் இங்கே வந்தேன் ஆக அந்த அளவிற்கு நீங்கள் எல்லாம் பெண்கள் நிகழ்ச்சியில் முக்கியத்துவம் கொடுப்பது மட்டுமல்ல பெண்கள் என்றால் இந்த நாட்டின் கண்கள் என்று சும்மா சாதாரணமாக சொல்லிடலாம் ஆனால் நான் அடிக்கடி சொல்வதுண்டு ஒரு பெண் வீட்டை விட்டு ஒரு நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்றால் எவ்வளவு சிரமப்பட்டு வர வேண்டும் என்பது எனக்கு தெரியும் தான் இங்கே வரும் ஒவ்வொரு பெண்ணும் ஆயிரம் ஆண்களுக்கு சமம் என்று என்னால் சொல்ல இயல் ஏனென்றால் ஒரு ஆண் ஆண் சகோதரர்கள் கோவித்து கொள்ள கூடாது வரணும்னா அப்படியே அயன் பண்ணி அம்மா வச்சுருப்பாங்க சட்டை பட்டன் கிட்ட எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்து எல்லாம் பார்த்து சிறுப்பெல்லாம் தொடச்சு அப்படி வச்சுருப்பாங்க அப்படி எடுத்து அப்படி சட்டையை போட்டுட்டு அப்படியே ஷூவை மாட்டிட்டு வர வேண்டியதுதான் ஆனா பெண்கள் அப்படி கிடையாது வீட்டை விட்டு வெளியே வரணும்னா கணவனுக்கு சமைச்சு வச்சாச்சா குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வந்தா சாப்பிட என்ன செய்வாங்க மாமனார் மாமியாருக்கு என்ன செய்ய வேணும் கரண்ட்காரன் வந்து கரண்ட் எப்போ குறிப்பான் பால்காரன் வந்து எப்போ பாலை போடுவான் இதையெல்லாம் பார்த்துட்டு டேபிள்ல சமைச்சு வச்சுட்டு எல்லாத்தையும் கவனமா செய்து முடிச்சுட்டு அப்புறமா தான் வெளியே வர முடியும் அப்படி என்றால் பெண்கள் வருவது எவ்வளவு சிரமமான காரியம் என்பதை எல்லோரும் ஒத்துக்கொள்வார்கள் ஆக அரங்கு நிறைந்த காட்சிகளாக நீங்கள் இங்கே அமர்க்கும் பொழுது எவ்வளவு சக்தி படைத்தவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள் என்று ஆக நானும் மறுபடியும் ஐந்து மணிக்கு ஐந்து பதினைந்துக்கு மறுபடியும் விமான நிலையம் சென்று சென்னை சேர்ந்து நாளை காலை கோவை செல்ல வேண்டும் ஆனாலும் இங்கே நீங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கும் பொழுது நாம் சக்திகளாக நமது வாழ்க்கையில் எவ்வளவு பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கிறது அரசியல்வாதியா இருக்கலாம் வழக்கறிஞராக இருக்கலாம் மருத்துவராக இருக்கலாம் ஆனால் நான் பெண் நான் பெண்ணாக எனது எனக்கு எவ்வளவு பெருமை சேர்க்கிறேன் என் குடும்பத்திற்கு எவ்வளவு பெருமை சேர்க்கிறேன் என் சமுதாயத்திற்கு எவ்வளவு பெருமை சேர்க்கிறேன் என் நாட்டிற்கு எவ்வளவு பெருமை சேர்க்கிறேன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நான் ஏன் எனக்கு பெருமை சேர்க்கிறேன் என்று சொல்கிறேன் என்றால் நான் என்னை திருப்திப்படுத்தாமல் என்னை மகிழ்விக்காமல் இந்த உலகத்தை மகிழ்விக்க முடியாது அதனால் பெண்களிடம் நான் வைக்கும் கோரிக்கை முதல் முதலில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும் குடும்ப மகிழ்ச்சியாக இருந்தால் சமுதாய மகிழ்ச்சியாக இருக்கும் ஏன் இதை சொல்கிறேன்னா பல பேர் அந்த மகிழ்ச்சியை கொண்டு வருவதில்லை பெண்கள் தியாகிகள் தன்னை பற்றியே இல்லை குடும்பத்தை பற்றி சிந்திப்பார்கள் குழந்தை குட்டிகளை பற்றி சிந்திப்பார்கள் தன்னை பற்றி சிந்திக்க மாட்டார்கள் அதனால் தான் சொல்கிறேன் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் நீங்கள் நன்றாக உடை உடுத்த வேண்டும் நீங்கள் நன்றாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படி இருந்தால் தான் அவுட்புட்னு சொல்ல ப்ரொடக்டிவிட்டி என்று சொல்வோம் இல்லவா பலன் அதிகமாக கிடைக்கும் ஆக இதில் நான் பல துறைகளை பற்றி நீங்கள் பேசியிருக்கிறீர்கள் அரசியல் என்ற துறையை பற்றி தான் நான் பேசலான்னு நினைக்கிறேன் ஏனென்றால் பெண்கள் அரசியலுக்கு வருவது மிக குறைவாக இருக்கிறது ஆனால் அதிகமாக பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற கோரிக்கையை முதலிலே உங்களிடம் வைத்து விடுகிறேன் ஏன் இதற்கு முன்னாலெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்கும் ஆனால் இன்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் பெருமுயற்சியினால் பெண்களுக்கு பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு கிடைக்கப் போகிறது என்ற அளவில் நாமெல்லாம் அரசியல்வாதியாக தயாராகிக்கொள்ள கொள்ள வேண்டும் அதற்கு தான் சில பேர்லாம் கேட்குறாங்க உடனே கிடைக்க போதா உடனே கிடைக்க போதா நாளைக்கு கிடைக்குதா நாலு கட்சி கிடைக்குதா கிடைக்க போவதில்லை இதற்கு முன்னால் உள்ள ஆட்சிகளெல்லாம் கிடைக்குன்னு சொன்னாங்களே தவிர கிடைக்க போகுது என்பது மட்டுமல்ல இதில் மிக பிரம்மாண்டமான ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் கிடைக்க போகிறது இதற்கு முன்பு பல ஆண்டுகள் பல ஆட்சிகள் இதற்காக பல முயற்சிகள் செய்தார்கள் அது நடைமுறைப்படுத்த முடியவில்லை ஆனால் இன்று புதிய பாராளுமன்ற கட்டிடத்தில் புதிதாக தாக்கல் செய்யப்பட்ட புதிய மசோதா எது என்றால் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் கொடுக்க வேண்டும் என்ற மசோதா ஒரு புதிய புரட்சி ஒன்று இன்னொன்றையும் நீங்கள் கவனிக்க வேண்டும் ஒரு மசோதா முழுவதுமாக தாக்கல் செய்யப்பட்டு அது அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் மாநில அரசாக இருந்தால் ஆளுநர் அங்கீகரிக்க வேண்டும் மத்திய அரசின் மசோதாவாக இருந்தால் குடியரசுத் தலைவர் அங்கீகரிக்க வேண்டும் ஆக பெண்களின் இடஒதுக்கீடை அங்கீகரித்தது ஒரு பெண் குடியரசு தலைவர் என்ற வகையில் பெருமை கொள்கிறோம் கையெழுத்து போட்டது யார் ஒரு பெண் யார் காரணம் நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் காரணம் விளிம்பு நிலையில் இருந்த ஒரு தலைவரை அவர்களை குடியரசு தலைவராக பார்த்து அழகு பார்த்து ஆக பெண்களுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரி இவர்களெல்லாம் கடுமையாக உழைத்து குடியரசுத் தலைவராக வர முடியும் என்றால் நாமும் வர முடியும் என்று ஒவ்வொரு இளைய பெண்ணும் இந்த உலகில் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்